Yasco shirts and dhotis.
Anbumani Thayalapuram வந்து என்னை பார்த்ததாகவும் நான் கதவை சாத்திக்கொண்டு பேச மறுத்ததாகவும், நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்? நான் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்து காப்பாற்றி வைத்துள்ள கட்சியை அன்புமணியிடம் கொடுத்து விட வேண்டும். தைலாபுரம் தோட்டத்தில் நான் கேட்டு வாசப்படி வாயை மூடிக்கொண்டு யாரையும் சந்திக்கவோ பேசவோ கூடாது என்ற கட்டளையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னிடம் சொல்லி வர, நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்? ஒரு நாளைக்கு உங்களை கேட்கிறேன், எவ்வளவு பேரை நான் சந்திக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க பார்த்த வகையில் ஒரு ஆயிரம் பேர் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு நூறு பேர்ல இருந்து
நூறு முதல் இருநூறு, நூறு முதல் இருநூறு.
இரநூறு இரநூறு பேர் அதான் குறைந்தபட்சம். அப்புறம் நானூறு ஐநூறு பேர் கூட அந்த அளவு கூட போகும். சளைக்காமல் நியமன கடிதம் கொடுத்து கொடுத்து என்னுடைய இந்த ஷோல்டர் தோள்பட்டை இது கை வலிக்கும், ஆனால் நான் காட்டிக்கிறது இல்லை. அன்புமணி சார்பாக அதாவது சமாதானம் பேச வந்த கட்சி அதிமேதாவிகள் அனைவரும் இதே பல்லவியை பாடியதால் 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 தான் கடைசி பேச்சுவார்த்தையின் போது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அன்புமணி அவருடைய அம்மாவை மட்டும் பார்த்துவிட்டு என்னிடம் எதுவுமே பேசாமல் சென்று விடுவார். நான் பேச்சுவார்த்தைக்கு முன் வரவில்லை என்று கட்சிக்காரர்கள் மத்தியில் பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். பதினாலு பஞ்சாயத்துக்கள் பதினாலு பஞ்சாயத்துக்கள் பதினாலு பஞ்சாயத்துக்கள் யாருன்னா நான் முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன். கட்சிக்கு துணை அமைப்புகள் முப்பத்தி நாலு அமைப்புகள், அதற்கு தலைவர், செயலாளர் எல்லாம் ஒவ்வொரு அமைப்புக்கும் அவர்களையெல்லாம் இவர் வளைத்து போட்டு காசு கொடுத்து எனக்கு எதிராக எழுத சொல்லுகிறார். ஒருவர் வேறொரு கட்சியில் இருந்தார், நம்மிடம் வந்தார். அவர் வழக்கறிஞர். அவர் என்னை அழைக்கும் போது, விழிக்கும் போது ramadoss என்று. நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே படித்து எம்எம்சி என்று சொல்வார்கள், புகழ்மிக்க அந்த கல்லூரியிலே படித்து நான் டாக்டர் ஆனேன். dr ramadoss என்று சொல்லலாம். ஐயா என்று சொல்வதற்கு அவருக்கு கூசினால் அருவருப்பாக இருந்தால் dr ramadoss என்று கூட சொல்லலாம். ஐயா ஐயா என்று சொன்னவாய் இன்றைக்கு ramadoss என்று சொல்ல வைத்தது அன்புமணிதான். ஆக வேற கேள்வி,
ஐயா, இதுக்கு முற்றுப்புள்ளி என்ன ஐயா? அவருக்கு மேல எதனா நடவடிக்கை எடுக்க போறீங்களா? வேற எதனா முற்றுப்புள்ளி போடுறீங்களா? பிரச்சனை முற்றுப்புள்ளி என்ன ஐயா?
அன்புமணியை நீங்கள் கட்சியை விட்டு நீக்க போகிறீர்களா, அப்படி என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறீங்களா?
முற்றுப்புள்ளி எதுக்கு பிரச்சனை?
அதுதான் அதுக்கு பதில் சொல்றேன். பெரிதாக ஒன்றுமில்லை. நான் சொன்னது கட்சி அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது, சின்னம் இல்லாமல் இருக்கிறது. கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இப்ப எலெக்ஷன் கமிஷன்ல சின்னமும் போச்சு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் கட்சி கூட்டணி சம்பந்தமாகவும் வேட்பாளர் நியமனம் சம்பந்தமாகவும் கட்சி சின்னம் பெறுவது சம்பந்தமாகவும் கட்சி அங்கீகாரம் பெறுவது சம்பந்தமாகவும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நான் தலைமையேற்று வழிநடத்துகிறேன் என்ற முடிவை நிறுவனர் என்ற முறையில் முடிவெடுத்தேன். இதற்கு அன்புமணி முடியாது, நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் கூட்டணியை பேசுவேன், நான் தான் வேட்பாளரை முடிவு செய்வேன் என்று பிடிவாதம் செய்வதுதான் பிரச்சனை. அது மட்டுமல்ல, கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை மாற்றுவதும் அல்லது புதிதாக போடுவதும் அந்த அதிகாரம் எனக்குத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் எனக்கு என்ன அதிகாரம்? நிறுவனருக்கு நான் உருவாக்கிய கட்சியில் நான் முடிவெடுக்கக்கூடாது என்று என்னை நிர்பந்தம் செய்ய அன்புமணிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு நான் நிறுவனமாகிய நான் டம்மியாக தைலாபுரம் தோட்டத்தில் கேட்டை சாத்திக் கொண்டு கொள்ளுப்பேரங்களோடு விளையாட வேண்டும், விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது முடியாது. ஏனென்றால் பாட்டாளி சொந்தங்களை என்னை உயிரினும் மேலாக மதிக்கின்ற பாட்டாளி சொந்தங்களை நான் தினமும் பார்க்காமல், அவர்களோடு தொலைபேசியில் பார்க்காமல் பேசாமல் என்னால் இருக்க முடியாது. அதை கடைசி மூச்சு வரை நாம் ஏற்கனவே சொன்னதுதான், ஓலோண்டி நடந்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் என் உயிரை விடுவேன் என்று முன்னால் சொன்னதுதான். இப்பொழுதும் சொல்லுகிறேன், அம்மக்கள் என்னை வெகுவாக நேசிக்கிறார்கள், என் மேல் உயிரையே வைத்திருக்கிறார்கள். ஆனால் வஞ்சனையால் சூதால் இந்த கட்சியை உறிஞ்சி எடுத்து அவர் நான் தான் கட்சி என்று சொல்ல வேண்டும் என்று துடிக்கிறார். அது எப்படி சாத்தியம்? அதனாலே தான் நிறுவ நிறுவனராகிய நான் தலைவர் பதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் இவரெல்லாம் தன் தலைவர் பதவியை கொடுத்தோம். அது ஜூன் மாதத்தோடு காலாவதி ஆகிவிட்டது, மூன்றா மூன்று ஆண்டுகள். அதனாலே இப்பொழுது நான் தான் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமாக இவருக்கு செயல் தலைவர் என்ற ஒரு பொறுப்பை கொடுத்தேன். அதை ஏற்று நீ மக்களை மக்களை போய் போய் பார், மக்களை சந்தி, நான் கட்சியை இங்கே உட்கார்ந்துமே வளர்க்குறேன், நீ மக்களை போய் சந்தி, வெளியில போய் மக்களை பாரு என்று சொன்னால், இல்லை இல்லை நான் தான் தலைவர் என்று எதோ சொல்ல வருகிறான், என்னென்னமோ பண்றான். அத ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பணத்தை வைத்து எனக்கு ஆதரவாக என் மேல் உயிரே வைத்திருந்த பலரை அவர் பக்கம் இழுத்து ஒரு விளையாட்டு போல கட்சி தொண்டன் என்று என்பது பிரிக்க முடியாத ஒன்று. பாசம், கட்சி தொண்டன் பாசம் இதெல்லாம் பிரிக்க முடியாத ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் என்னை நிறுவனமாக மட்டும் பார்க்க மாட்டார்கள். சில பேர் அதை சொன்னா ஒரு மாதிரியா இருக்கு. சில பேர் குலதெய்வம் என்பார்கள், சில பேர் கடவுள் என்பார்கள். அவ்வளவு பாசம். அதையெல்லாம் அப்படி சொன்னவர்களை சில பேர் அவர் இழுத்து கொண்டார் பணம் கொடுத்து. இன்னொன்று, அவருக்கு தான் எதிர்காலம் இருக்கிறது, அவர் தான் எம்எல்ஏ ஆக்க முடியும் என்று, எம்எல்ஏ ஆக்க முடியும் அல்லது பொறுப்புகளை போட முடியும் என்று பொய் வார்த்தைகளை சொல்லி, பொய் வார்த்தைகள் என்று சொன்னால் அவர் நிறைய பை பையா பொய் வச்சிருக்கார். அதெல்லாம் அவர் மாதிரி சொல்லி நிறைய பூசாமல் பொய் வார்த்தைகளை சொல்லுவார். ஒரு உதாரணம் சொல்லுகிறார். எனக்கு தெரியாமல் கட்சியின் பொறுப்பாளர்களை தன் வசம் இழுப்பதற்கான உள்ளடி வேலைகளை செய்து வந்திருக்கிறார் என்பதை கடந்த சில மாதங்களுக்கு முன் நான் தெரிந்து கொண்டேன். ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை சந்தித்து வருகின்ற தேர்தலை எப்படி நடத்துவது, எப்படி பாடுபடுவது, எப்படி வெற்றி பெறுவது, நமக்கு சின்னமும் போச்சு, கட்சியும் வலுவிழந்து நிற்கிறது, அதனால் இதை பலப்படுத்த வேண்டும் என்று ஆலோசனை சொல்ல கூப்பிட்டேன், அழைப்பு விடுத்தேன். ஒரு நூத்தி எட்டு பேர், நூத்தி எட்டு செயலாளர்கள், அதில் எட்டு செயலாளர்கள் தான் வந்தார்கள். நூறு செயலாளர்கள் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் பேசி விடிய விடிய மூணு மணி வரைக்கும், காலையில மூணு மணி வரைக்கும் போகாதே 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 போகாதே.
என்று சொன்னார். இதெல்லாம் புதுவெளியில பேசக்கூடாதுதான், ஆனால் பேச வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால தான் நான் பேசுறேன், உங்க உங்க மூலமாக பேசுகிறேன். கடைசியில் எட்டு பேர் தான் வந்தாங்க, நூறு பேர் வரல. ஒரு நிறுவனராகிய நான் இந்த கட்சிக்கு தொண்ணூத்தி ஆறாயிரம் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போனவன். தொண்ணூத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலமாக. அப்படி விதையை போட்டு ஒரு ஆலமரம்னு வச்சுங்களேன், அந்த விதையை போட்டு அது தண்ணி ஊற்றாம வேர்வையை ஊற்றி வளர்த்தேன் நான். தண்ணிக்கு பதிலாக வேர்வையை ஊற்றி வளர்த்தேன். எனக்கு பெரிய ஆலமரமாக ஆகிடும். அந்த ஆலமரத்துல இருந்து ஒரு கிளையை வெட்டி கோடாலி செய்து அதனை அந்த கோடாலியை கோடாலியினாலே அந்த மரத்தையே வெட்ட நினைக்கிறார். ஆக எவ்வளவு கஷ்டப்பட்டு இரவு பகலாக தண்ணி வண்டி இல்லாமல் கடும் காடுபாடு எல்லாவற்றையும் சுற்றி அலைந்து நான் வளர்த்த அந்த கட்சியை இப்படி செய்வது, பொய் பொய்யா சொல்லுவது, பொய் பொய்யா பேசுவது, பணத்தை வைத்துக் கொண்டு பொறுப்பாளர்களை விலைக்கு வாங்குவது, சில பேர் அப்படி போய்விட்டார்கள். மூன்று எம்எல்ஏக்கள் அதே மாதிரி வரல. கட்சி வளர்ச்சிக்காகவோ அல்லது கட்சியின் நலனுக்காகவோ நான் எதை சொன்னாலும் அன்புமணி கேட்பதில்லை. அன்புமணி மீது நான் ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், நான் வளர்த்த கட்சி கட்சியை நானே அழிப்பதோடு மட்டுமல்ல, கட்சி பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் அனைவரையும் அதல பாதாளத்தில் தள்ளி விடுவார். அதனால்தான் அவரை செயல் தலைவர் என்று தலைவர் பதவியையும் ஏற்கனவே இருக்கிற நிறுவனம் நான் தான் நிறுவனம் ஆரம்பித்தேன். சுயம்பு ஒரே ஒரு தனி மனிதன் இந்த கட்சியை நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம், அதாவது கட்சி சங்கம் இரண்டையும் சேர்த்து சொல்லுகிறேன், ஆரம்பித்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சியாக ஆக்கியது நான் தான். இவருடைய பங்களிப்பு எதுவும் இல்லை. இவருக்கு நான் எந்த குறையும் வைக்கவில்லை. என் பிள்ளையாக பிறந்தார், வளர்ந்தார். மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் மான்ஃபோர்ட் ஏற்காடுல அவரை படிக்க வச்சோம்.
அதன் பிறகு அவரை முப்பத்தி நாலு வயசுல, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு மத்திய அமைச்சர், கேபினட் மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர் அவரை ஆக்கணும். அதன் பிறகு ராஜ்யசபா மெம்பராக ஆக்கணும். எப்போ ராஜ்யசபா மெம்பராக கட்சியினுடைய தலைவராக ஆக்கணும். எல்லா பொறுப்புகளையும் கொடுத்தோம். அவர் அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு இருக்கும்போது நான் இந்த கட்சியை ஆரம்பித்தேன். அப்போ அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அதாவது காசு கொடுத்து கட்சிக்காரர்களை கடையில் பொருளை விலைக்கு வாங்குற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், நடந்தது. அந்த இது சொல்றேன். தருமபுரியில் ஓகேஎஸ்ன்னு சொல்லி ரொம்ப பாசத்தோடு அழைப்பேன். என் மேலே உயரவே வச்சிருக்காரு. ஓகேஎஸ் ஓகே சுப்பிரமணியம் இருக்கார். அவருக்கு வயசு இருக்கும். அவர் என்ன பார்த்து இந்த கட்சி இப்படியெல்லாம் அழிவதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் தருமபுரியில் என்னை பார்க்கறதுக்கு வரார். அப்போ அதை தெரிஞ்சு தருமபுரி எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் அவர் மூலமாக ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, நீ போகாத, ஐயாவை போய் பார்க்காத. இது நடந்தது. எனக்கு பொய் சொல்ல வராது. அவர் என்ன பண்ணார், கோவம் வந்துடுது. ஓகேஎஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். ஓகேஎஸ்னா அங்கே தருமபுரியில் எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். ஓகே ஓகே சுப்பிரமணியம். அவர் அவர் என்ன பண்ணார், அவருக்கு ஆத்திரம் வந்து ஐ ஐ ஐயாயிரம் எம்எல்ஏ கொடுக்குறோம். அவருக்கு கோவம் வந்து அவர் பாக்கெட்ல இருந்த ஒரு ஐயாயிரம் எடுத்து கொடுத்து, இருந்தா இந்த பத்தாயிரத்தை நீயே வச்சுக்கோ, இந்த வேலைலாம் பண்ணாத, இந்த இந்த வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி விரட்டி விரட்டி விரட்டினார். இது ஒரு உதாரணம்.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.